அனைவருக்கும் வணக்கம் சதகுத்துள்ளாப்பா கல்லூரி தமிழ் துறை பேராசிரியர் முனைவரேரா அனுஷியா மாணவர்களுக்கான இன்றைய பாடம் ஊடகக்கலை இன்று உங்களோடு பேச இருக்கும் சொல்லி கொடுக்க இருக்கும் பாடம் ஊடகக்கலை மூன்றாம் ஆண்டு இலங்கை தமிழ் மாணவர்களுக்கு உரியது இறுதி ஆண்டு பருவத்தில் ஒருவேளை அடுத்த தடவை நீங்கள் வந்து ஜேர்னலிசம் போனோம் மீடியா ஸ்டாகணும் ஆகணும் அப்படின்னா ஆல்ரெடி ஆட் அண்ட் கோஸ்டில் ஜேர்னல்ஸும் படிச்சிருப்பீங்க ஸோ அந்த இதுக்கு ரிலேட்டடான பாடம் இது இதில் நம்ம ஊடகம்னா என்ன இந்த ஊடக கலையோட பயன் என்ன மரபு வழி ஊடகங்கள் என்ன இன்றைக்கு இருக்கக்கூடிய செய்தியாளர்களோட பணிகள் என்ன கடமைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம் வாங்க நம்ம நான் உங்களுக்கு பிபிடிஆர் ரெடி பண்ணியிருக்கேன் அந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்த்தகம் அப்படிங்கிறது அதில் செய்தியாளர்களுடைய பங்கு எப்படி இருக்குது அப்படின்னு இப்ப நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம வானொலியாக இருக்கட்டும் தொலைக்காட்சியாக இருக்கட்டும் சோஷியல் மீடியான்னு சொல்லக்கூடிய சமூக வலைதளங்களா இருக்கட்டும் இது எல்லாத்துலேயுமே பாத்தீங்கன்னா செய்தியாளர்களுடைய பங்கு தான் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு இதுதான் வந்து தகவல்களை பரப்புறதுக்கும் அந்த தாக்கங்களை வெளிப்படுத்துறக்கும் முக்கியத்துவமா இருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் சமூக மீது செய்தியாளரின் தகவல்களை பரப்புதல் மற்றும் தாக்கங்களை வெளிப்படுத்தும் இதோட முக்கியத்துவத்தை நம்ம இதில் பார்க்குறோம் செய்தியாளரின் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த தகவல் பரிமாற்றத்துல ஒரு தன் இயக்கத்தை வெளிப்படுத்துறது இவங்களோட தான் சமுதாயத்தை மாற்றக்கூடியதுல தான் ஒரு சொசைட்டியை மாத்துறதுன்னா அந்த மீடியாக்காரங்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கறது வந்து நம்ம இந்த இதழியல் துறை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த துறையோட ஆற்றல் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல் நிறுவனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய திறமையில அந்த துறை அப்படிங்கிறது வந்து தகவலின் மூலம் சமூகத்தை மாற்றும் சக்தியான ஒரு நிறுவனம் இது மக்கள் மற்றும் நிகழ்வுகளை உருக்கொள்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தான் வந்து வெளிக்காட்டுது அப்படிங்கிறத சொல்றாங்க இது நிகழ்வுகளை பதிவு செய்ய மட்டுமல்லாது மக்கள் கருத்துக்களை வடிவமைக்கும் சமூக சவால்களை எதிர்கொள்ளவும் உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க இந்த துறை அப்படிங்கிறது வந்து மக்கள் கருத்துக்களை உருவாக்குவதன் மூலம் சமூகத்தில் முக்கியமான ஒரு ஒரு நிலைமையில எதிர்கொள்றதுக்கும் உதவுது அப்படின்னு சொல்றாங்க வாழ்க்கை நிலையின் ஆவணப்படுத்துவதன் மூலம் தனிநபர் சமூகங்கள் மற்றும் உலகம் முழுவதையும் இது இணைக்குது அப்படின்னு சொல்றாங்க அதாவது ஒரு யூனிஃபார்முக்குள்ள வலைதளத்துக்குள்ள ஒரு வலைக்குள்ள கொண்டு வருது அப்படிங்கிறது என்னன்னா சாதாரண மக்களுடைய வாழ்க்கை சிக்கல் அதை வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணும்போது தனிநபர் மற்றும் சமூகங்கள் ஊடகம் இணைக்குது சரிங்களா அடுத்தது வந்து செய்தியாளருடைய வரலாறு எப்ப ஆரம்பிக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து இந்த டிஜிட்டல் ஊடகங்களுக்கான பயணம் வருது அதுக்கு முன்னாடி என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து மரபு ஊடகம் அப்படின்னு நான் எப்பவுமே வகுப்புல சொல்லுவேன் இல்லையா இந்த தூது பறை தெருக்கூத்து இந்த நம்ம என்ன சொல்றது ஒரு செய்தி ஒரு சிலருக்கு வந்து சைகை மூலமா அனுப்புறது இதெல்லாம் வந்து மரபுவழி ஊடகம் நம்ம இப்ப பார்க்கற வந்து டிஜிட்டல் ஊடகம் இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன ஊடகங்கள் இந்த சமகால சவால்கள் என்னது அப்படின்னா நவீன செய்தியாளி துறைக்கு எதிரான சவால்கள் மற்றும் அவற்றின் தாக்கங்கள் என்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல்களை நம்ம எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறது அப்புறம் நண்பகத்தன்மை குறைப்பு இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இணையத்துல ஒரு நூறு சதவீதம் நம்ம உண்மை அப்படின்னு சொல்லி நம்பக்கூடிய செய்தி வந்து ஒண்ணு ரெண்டு தான் இருக்கும் மீடியால வந்திருக்கா பேப்பர்ல வந்திருக்கா நியூஸ்ல வந்திருக்கா மத்த சேனல் இதை சொல்லியிருக்காங்களாங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து நம்பவே முடியும் ஆனா மக்கள் வந்து தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கிறதுக்கும் இது வந்து சில நேரம் அநியாயமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த சமூக ஊடகங்களோட தாக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செய்தி மற்றும் பொது கருத்துல இடையில கோடுகளை மறைத்து உண்மைகள் மற்றும் தகவான தகவல் வேகம் வந்து பரவுகிறதுக்கு அதிகமா இருக்கு அதாவது உண்மையை விட தவறான தகவல்களுடைய பரவுற வேகம் வந்து இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம் நமக்குமே அது தெரியும் ஒரு இப்ப மழையோட லீவு அப்படின்னா உடனே அதே மாதிரி அடுத்த நாளே வந்து கலெக்டர் சொல்லாத ஒரு விஷயத்த அப்புறம் கலெக்டர் அலுவலகத்துல இருந்து இல்லை இது தவறு அப்படின்னு நமக்கு திருப்பி வரும் இல்லையா இந்த மாதிரி செய்திகள் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன் அதே மாதிரி செய்தியாளர்கள் மற்றும் பொது கருத்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்களின் ஊடகங்களில் உள்ள கருத்துக்கள் செய்தியாளர்களின் தொழில்முறை பணி மற்றும் பொது கருத்துக்களுக்கு இடையே குழப்பத்தை உருவாக்குகிறது இந்த சமூக ஊடகங்களோட கருத்துகளோ இவங்களோட தொழில்முறை பணியும் பொதுவான கருத்துக்கள் இருக்கும்போது குழப்பத்தை உருவாக்குறத நம்ம பார்க்க முடியுது அடுத்தது பொருளாதார உலகளாவிய பொருளாதார அழுத்தங்கள் இந்த அழுத்தங்களுக்கு வந்து செய்தி செய்தி அறைகளும் வடிவமைப்புகளும் மாறுபடுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க செய்தி வளங்கள்ல என்ன சிக்கல்கள்லாம் இருக்கு அப்படின்னா இது வந்து அவங்களோட வேலைக்கு ஒரு பரபரப்பான மற்றும் சிதறலான செய்தி வழங்குறதுக்கு செய்தியாளர் வந்து எப்பவுமே ஒரு பரபரப்பை உருவாக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க இது வந்து அவங்களோட வேலைக்கே ஒரு சவாலா இருக்கு இப்போ ஒவ்வொரு மீடியாவும் போட்டி போடும்போது அவங்கள விட நம்ம ஃபர்ஸ்ட் போட்டோம் நம்மளை விட அவங்க ஃபர்ஸ்ட் போட்டாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை வரும் இல்லையா இந்த இதுக்கு வந்து இது வந்து செய்தியாளருக்கு பெரிய சவாலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரி செய்தியாளர்களுக்கு வந்து உடல் மற்றும் மன உழைப்பு வந்து மன உளைச்சல் இருக்கக்கூடிய வேலையாக இது இருக்கு அப்படின்னு சொல்லி அதாவது இந்த வேலைக்கு அவங்க தீவிரமா உழைக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க அடுத்தது வந்து செய்தியாளித்துறையுடைய துறையோட சாரம் அவங்களோட அர்ப்பணிப்பு எப்படி இருக்கு அப்படின்னா உண்மைகளுக்கு அர்ப்பணிப்பு வேணும் இது வந்து மக்கள் வரை கொண்டு போகக்கூடிய பங்கு அவங்களோட இதை இருக்கணும் நிகழ்வுகளுடைய விளக்கங்கள் வந்து நிகழ்வுகளை மட்டும் இல்லாம பின்னாடி இருக்கக்கூடிய அதோடைய பின்னணி தொடர்புகளை முக்கியமா விவரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க புரிதல்கள் செய்தியாளர்களால் வழங்கப்படுகிற தகவல்கள் மற்றும் புரிதல்களை மேம்படுத்துறதுக்கு இந்த இவர்களுடைய கருத்துக்கள் விளங்குது அப்படின்னு சொல்றாங்க புரிதல்களை வழங்க வேண்டியது ஊடகக்காரன் ஆஹ் செய்தியாளி துறையுடைய சாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரி ஓரகமான கதை சொல்லல் அப்படிங்கிறது சமுதாயத்தினுடைய பிரதிபலிப்பு மாற்றம் உண்டாக்கும் சக்தி ஆழமான புலனாய்வு அறிக்கை மறைக்கப்பட்ட கதைகள் இதெல்லாம் கொண்டு வரணும் அதாவது ஒரு செய்தி இருக்குன்னா அந்த செய்தியோட மூலம் என்ன அதோடைய தாக்கம் என்ன அதோட பின்புலம் என்ன இது எல்லாத்தையுமே கொண்டு வர வேண்டியது அவங்களோடது அப்படின்னு சொல்றாங்க அடுத்து ஒரு ஒழுங்கியலான அமைப்பு ஒரு செய்தியாளித்துறையுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒழுங்கியல் அமைப்பின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா செய்தியாளர்கள் அவங்களுடைய தகவல்களை தெளிவாக தெளிம திறமையாக வழங்குறதுக்கு ஒரு ஒழுங்கியல் அமைப்பு தேவைன்னு சொல்றாங்க அது எந்த மாதிரி மெத்தட்ல கொண்டு வரணும் அப்படிங்கறதும் சொல்றாங்க அதாவது பரபரப்பை தவிர்த்து உண்மையை மட்டும் தகவல் சொல்றது அது வந்து தகவலுடைய உண்மையை பாதிக்க பாதுகாப்பாகவும் இருக்கு பாதிக்காது அப்படிங்கறது அறிக்கையிடலோட உணர்ச்சிய சொல்றாங்க சரி அடுத்த தொழில்நுட்பத்துடைய முன்னேற்றங்கள் என்னெல்லாம் பார்த்தோம்னா செய்தியாளர்களுக்கு இதெல்லாம் வந்து புதிய வடிவங்கள்ல கிடைக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கழுப்புட தொழில்நுட்பங்கள் இது வந்து குறிப்பா வந்து இப்ப பவா செலத்துறையுடைய கதைகள் அப்படின்னு ஒரு ஒரு இது உண்டு கதையாடல் அவர் வந்து எப்பவுமே மரத்தடியில உட்கார்ந்து கதைகள் சொல்வாரு இப்ப அவர் இப்ப மரத்தடியில உட்காந்து கதை சொல்றதே மேமோ மீடியால போட்டு அதையும் ஒரு இதை பாக்குறாங்க அப்போ இது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது தகவல் புள்ளி விவர செய்தியாளர் துறை இந்த இது வந்து கண்டிப்பா செய்திக்கு வந்து ஒரு முக்கியமான அதாவது முக்கியமான பங்கு அப்படின்னு சொல்லலாம் புள்ளி விவரம் இல்லாம எந்த செய்தியுமே எளிதாக்க முடியாது அதுக்கு அடுத்து மூழ்கடிக்கும் தொழில்நுட்பம் வந்து பயனாளர்களுக்கு ஒரு முழுமையான ஒரு அனுபவத்தை இது வழங்குது எப்பவுமே தொழில்நுட்பத்தை தான் நம்ம எதனையும் அட்வான்ஸா செய்யறோம் அந்த அட்வான்ஸ்க்கு தொழில்நுட்பங்கள் பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க அடுத்து கதை சொல்லல் இது வந்து போஸ்ட் கார்டு இடைமுக அமைப்பு வெறும் வார்த்தைகள்ல மட்டும் இல்லாம நடுவில் நடு இந்த என்ன சொல்றோம் நம்ம நம்ம இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி சொல்லணும்னா ஜிஎஃப்எஃப் அதெல்லாம் போடுறீங்க இல்லையா அப்புறம் வந்து சும்மா கிரியேட் பண்ணி மீம்ஸ் எல்லாம் போடுறீங்களா அதெல்லாம் புதிய வடிவங்கள் அப்படின்னு சொல்றாங்க சமூக மீதான தாக்கம் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா செய்தியாளித்துறையுடைய வரலாறு ஒழுங்கியல் சவால்கள் கதை சொல்லலின் ஆற்றல் புலனாய்வு நுட்பங்கள் உண்மை சோதனை பல்கோண பார்வைய பல்கோணங்களில் பார்வையாளர் ஈர்ப்பு இதெல்லாம் உள்ளடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தொழில் மற்றும் சமூகம் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா செய்தியாளித்துறை வந்து சமூகத்தின் உருவாக்கத்துல அதோட தாக்கத்துல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்றாங்க அதாவது சமூகத்தை வடிவமைக்கிறது இவங்கதான் அஹ் செய்தியாளர்களுடைய முக்கியமான பங்கு என்னன்னா அவர்களோட கடமைகளை வந்து அவர்களோட முக்கியமான கடமை என்ன உண்மை தன்மையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது அது மாதிரி பொது கருத்துக்களோட தாக்கம் வந்து சமூக மாற்றத்துக்கு வ வழிவகுக்குது அப்படிங்கிறது செய்தி போறதுனால இந்த செய்தியினால மாற்றங்கள் உருவாகுது அப்படிங்கறதையும் சொல்றாங்க அதே மாதிரி ஆற்றல் அவங்களுடைய பங்கு அவங்களுடைய திறமை இந்த செய்திகள் மூலமா வெளிக்காட்டுது அப்படிங்கறத சொல்லிருக்காங்க இப்படியாக செய்தினா என்ன செய்தியாளரோட பணி என்ன அந்த செய்தி வந்து எப்படி வந்து சமூகத்தை மாற்றம் அமைக்குது இந்த செய்தியோடைய சாராம்சம் என்ன செய்தியாளன் எப்படி முக்கியமா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல இந்த பிபிடில நீங்க பாத்திருப்பீங்க நன்றி சரி மாணவர்களே இப்போ நீங்க வந்து இந்த பிபிடியை பாத்திருப்பீங்க இல்லையா இதுல வந்து உங்களுக்கு கருத்துக்கள் எந்த அளவுக்கு நீங்க உள்வாங்கிருக்கீங்க இதில் இதுல வந்து செய்தி இதில் வந்து என்ன சொல்றேன் என்ன சொல்லி அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அழகாக ஒவ்வொரு சிலையிலயும் சின்ன சின்ன குட்டி குட்டி விளக்கங்களா போட்டிருக்கேன் செய்தியாளருடைய பணி என்ன செய்தியாளரோட கடமை என்ன ஒரு செய்தி ஒரு மக்களை சென்றடையும் போது என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உருவாக்குது வியாபாரத்துக்கு செய்தி வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு செய்தியாளர் எப்படி பொறுப்போட ஒரு செய்தியை வந்து புள்ளி கொடுக்கணும் ஒரு செய்தி ஒரு தவறான செய்தி எந்த அளவுக்கு வேகமா பரவும் அதன் மூலமா சமூகத்துல எவ்வளவு பெரிய மாற்றங்கள் உருவாகும் குழப்பங்கள் உருவாகும் அப்படிங்கிறத இதுல பாத்திருக்கோம் பொருளாதார அடிப்படையில் விளம்பரங்கள் மூலமாக அவங்க எப்படியெல்லாம் வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சிருக்க நினைக்கிறேன் இது முடிச்சுட்டு உங்களுக்கு கூகுள் ஃபார்மில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன் நீங்கள் உங்களே பரிசோதனை செய்து பாருங்கள் நன்றி வணக்கம்